இன்னைக்கு வீடியோவில் சிம்பிளாக செய்யக்கூடிய கீ ரைஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நான் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய கீ ரைஸ் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி கீ ரைஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரே ஒரு பருக்கை கூட டிஃபன் பாக்ஸில் மிஞ்சாது, எல்லாம் எம்டி பண்ணிட்டு தான் வருவாங்க. வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு கப்பு வந்து நம்ம பிரியாணி அரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நம்ம சாதாரணமாக டெய்லியும் அட வடிக்கிற அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நம்ம ரெண்டு வாட்டி நல்லா கழுவி இதை நம்ம ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா நீட்டாக ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அரிசி ஊறி வர கேப்பில் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு மூணு சேர்த்துருக்குறேன். இஞ்சி வந்து ஒன்றரை இன்ச் அளவு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை. இப்போ வந்து மசாலா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தரி தரியாக இருக்கணும், திரி திரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் எண்ணெய் எல்லாம் நல்லா உருகி சூடாக சூடாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற மசாலா சேர்த்துக்கலாம். ஸ்டார் மொக்கு, அப்புறம் ஜாதி பத்திரி, பிரி பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு வாட்டி வதக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே அரைச்ச மசாலா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். இந்த மசாலாவும் சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். வந்து தேங்காய் பால் சேர்க்குறேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால். நான் இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ், ஒரு டம்ளர் வந்து சாப்பாடு ரைஸ் எடுத்தேன். இதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் ரெண்டு டம்ளர் தேங்காய் பால், ரெண்டு டம்ளர் வந்து நார்மலான வாட்டர் சேர்க்குறேன்.
இப்போ தண்ணி நம்ம நல்லா கொதிக்க கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் ஸ்டவ் நல்லா சிம் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ஒரு டம்ளர் பிரியாணி அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு பத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், நான் இதுலேயே நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேக வச்சிடலாம். உங்களுக்கு டைம் இல்லைன்னா இன்ஸ்டண்ட்டாக அப்படியே வந்து குக்கர் மூடி போட்டு மூடி செஞ்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாம். நம்ம அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மெதுவாக தான் கலரி கொடுக்கணும், இல்லாட்டினா அரிசி உடஞ்சிரும். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டாச்சு. ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏற்கனவே வேக வச்சுட்டோம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் அடங்கிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். சின்ன ஒல்லியான கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுக்கலாம். பாருங்கள், சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு இதை நல்லா கலக்கிட்டு சர்வ் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, காலேஜ் போகிறவங்களுக்கெல்லாம் இது வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களும் இது லஞ்ச் பாக்ஸ் கொண்டுட்டு போகலாம். கூடவே நமக்கு தேவையான பிடிச்ச சைட் டிஷ்ஷோடு சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.